செல்ல குழந்தையே, இந்த எண்ணை கண்டுவிட்டால் உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, பொதுவாகவே சில நாட்களில் சில எண்களை காணும் போது அது உனக்கு பல நன்மைகளை உணர்த்தும். அதே நேரத்தில் அந்த எண்ணுக்கென்று உரிய நேரத்தில் அதை காணும் போதும் அது உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதையும் ஏற்கனவே பல முறை அம்மா உனக்கு சொல்லியிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இன்று இந்த நாள் ஒன்பது ஒன்பது என்று இந்த மூன்று இலக்கு எண்ணையோ அல்லது ஒன்பது ஒன்பது என்ற இந்த இரண்டு இலக்கு எண்ணையோ என் பிள்ளை எங்கேனும் நீ காண வேண்டும். காண வேண்டுமென்றால் நிச்சயமாக இன்று இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கின்ற என்றுதான் அர்த்தம். உன்னோடு இந்த நல்ல நாளில் இணைந்திருக்கின்றேன், அதாவது இந்த தெய்வ சக்தி உன்னோடு இணைந்திருக்கின்றது என்பதையும் உனக்கு உணர்த்துகின்றது என்றுதான் அர்த்தம். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய் ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ காரணம் என்னவென்பதையும் சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த தேதியில் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற பாதை என்ன, நீ எந்த விஷயத்தை எப்படி அடைய வேண்டும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை எதுவெல்லாம் உன்னை வாழ சொல்லி கொண்டிருக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை வாழ வேண்டும் என்று இது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளையும் உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை உணர்ந்து அதற்கு ஏற்ப என் பிள்ளை நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும் அல்லவா? சில நேரங்களில் சில விஷயங்கள் வாழ்க்கையில் புரியாமல் என் பிள்ளை நீ தவிர்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைக்கின்றது. இது போன்ற நேரங்கள், அதில் குறிப்பாக இந்த நல்ல நாளில் இது போன்ற எண் எண்கள் மூலமாகத்தான் உன்னோடு பேசும் தெய்வம் சில விஷயங்களையும் சில மனிதரின் ரூபத்தில் வந்து உணர்த்துவார்கள். அப்படி இல்லை என்றால் இது போன்ற எண்களை உன் கண் முன்னால் காண்பித்து உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் நினைவுபடுத்துவார்கள். ஒருவேளை நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்காது என்றாலுமே அதை அவர்கள் தெளிவாகவே உனக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் உணர்த்தி விடுவார்கள். என் பிள்ளை நீ குழந்தையே, இன்று இந்த எண் இன்றைய தேதினை அடிப்படையாக கொண்டு உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால், அதாவது இந்த ஒன்பது ஒன்பது என்ற மூன்று எண்கள் என்று நீ சொல்லும் போது ஒன்பது என்ற தேதியினுடைய எண்கள் இந்த மாதத்தில் ஒன்பது உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்பது ஒன்பது என்ற எண்ணை காண்கின்ற பாக்கியமும் உனக்கு கிடைத்து விட்டாலும் சந்தோஷம். ஒன்பது ஒன்பது என்று மூன்று இலக்கை என் பிள்ளை நீ விட்டாலும் உனக்கு ஒரு சந்தோ சந்தேகம் வந்துவிடும் அல்லவா? அம்மா, இந்த எல்லாம் நான் எங்கே சென்று காண்பது? அப்படி ஒருவேளை இது என் கண்ணில் படவில்லை என்றால் எனக்கு எதுவும் நல்ல விஷயங்கள் நடக்காதா? இந்த தெய்வங்கள் என்னோடு பேச முயற்சி செய்யவில்லையா என்று நீ யோசிக்கலாம். ஆனால் என் பிள்ளை நீ, அதற்காகத்தான் அம்மா உனக்கு இத்தனை பெரிய பதிவினை கொண்டு வந்து இருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் நீ தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். என் குழந்தை, இந்த எண்ணை பொதுவாக நீ இன்று எங்கு வேண்டுமானாலும் காண்பதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கலாம். நீ செல்கின்ற பாதைகள் ஒரு வண்டியின் பின்னால் எழுதியிருக்கலாம், அல்லது எங்கேனும் ஒரு சுவற்றில் எழுதியிருக்கலாம், உன் முன்னால் சென்று கொண்டிருப்பவருடைய சட்டையில் எழுதியிருக்கலாம். இது போன்று எங்கேயாவது ஒரு இடத்தில் நீ இதை கண்டுவிட்டால் அப்போதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு ஏதேனும் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று. அதனை என்னவென்றால், என் குழந்தை, இந்த எண் அடிக்கடி காண்பவர்களுக்கு இந்த தெய்வத்தினுடைய சக்தி என்ன தெரியுமா? நீ எப்போதுமே உனக்கு முன்னால் கடந்து வந்த விஷயங்களில் அதிக ஞாபகத்தோடு இருக்கின்றாய் என்பதை தான் அர்த்தம். அது மட்டுமல்லாமல் மீண்டும் நாம் கடந்து இந்த வாழ்க்கையை செய்த தவறை தெரி செய்வவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். இந்த தெளிவை நீ உன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டப் போகின்றாய் என்றுதான் அர்த்தம். அப்படியானால் என் குழந்தை, நீ இனிமேல் எப்போதும் இது போன்ற தவறுகளை செய்யாமல் ஒரு புதிய தொடக்கத்திற்கு தயாராகி இருக்கின்றாய் என்பதுதான் அர்த்தம். உனக்கு நீ செய்த செயல்களில் தோல்விகள் கிடைக்காமலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் உனக்கு கிடைத்து விட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது இதில் எல்லாமே மீண்டு மீண்டும் மீண்டும் வரப்போகின்றாய் என்பதை உனக்கு இந்த எண்கள் உணர்த்தப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற அதிசயங்களை எல்லாம் இந்த எண் உனக்கு உணர்த்துகிறது என்றுதான் அர்த்தம். நீ செய்ய நினைக்கின்ற செயல்களில் உனக்கு வெற்றி கிடைக்கின்றதோ இல்லையோ, நிச்சயமாக உன்னுடைய முயற்சி அத்தனையும் அபாயகரமாக இருக்க போகின்றது. உன்னை பார்த்து ஏராளமாக சிரித்தவர்கள் பேசியவர்கள் எல்லோருமே உன்னை பார்த்து மூக்கில் மேல் கை வைக்கக்கூடிய அளவிற்குத்தான் மிக பெரிய ஒரு சாதனையை நீ செலுத்தப் போகின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் எனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றி படிகளாகத்தான் மாறும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்றுதான் அர்த்தம். உனக்குள் இருக்கின்ற மிக பெரிய நம்பிக்கையை பிறந்துவிடும். நமக்கு நிச்சயமாக இனி நாம் தொடங்கப் போகின்ற செயலில் மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்று. அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, இந்த எண் முதலில் நீ காணும் போது நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தெய்வத்தோடு, அதாவது தெய்வ சக்தி உனக்கு பிணைப்பு அதிகமாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். தெய்வம் உன் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றது என்பதுதான் அர்த்தம். உனக்கான நல்ல விஷயங்களை செய்கிறது என்பதுதான் அர்த்தம். தெய்வத்தின் அன்பினை என் குழந்தை முழுமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய் என்கின்ற சந்தோஷத்தோடு நான் என் பிள்ளை நீ இந்த அந்த எண்ணை கண்ட பிறகு மன மகிழ்ச்சி அடைய வேண்டும். இது இந்த தெய்வமே உனக்கு உணர்த்துகின்ற விஷயம் அல்லவா? நான் உன்னோடு இருக்கின்றேன், உன் வாழ்க்கையில் உன்னோடு உணர்த்துகின்ற விஷயம் அல்லவா? நான் உன்னோடு இருந்து இந்த மன மக நிலையை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் உனக்கும் எனக்கும் இடையில் எப்போதுமே ஒரு நீங்காத பிணைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் உன்னிடத்தில் உணர்த்துகின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ பெறாமல் விட்டுவிடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகள் என்னவென்பதையும் தெய்வம் உன்னோடு வந்து பேசுவதை விட வேறெங்கு இருக்க முடியும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற செயலில் உனக்கான வெற்றியினை பெற்று நீ உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற செயலில் தயாராக இருந்து விட்டாலே போதும். உன்னுடைய மனதை எதிர்பார்க்கின்ற வெற்றிகள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்து அதற்கான வெற்றியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியினை தொடுவதற்கு மிக நெருக்கமானவர்கள் வந்து விட்டார்கள். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை என்னாலும் நடந்து விடாமல் செய்ய போகின்ற செயலில் அதிக கவனத்தோடும் உனக்கானதை அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் என் பிள்ளை நீ எப்போதுமே அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். என்றுமே எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வராகி உடனிருந்து உனக்கே வெற்றியினை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும் போது என் பிள்ளை உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். இந்த விடியலை என் பிள்ளை உனக்கு வெற்றி விடியலாக நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். எப்போதுமே என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய மகிழ்ச்சி தான் உன்னை வாழ வைக்கும் என்பதையும் மறந்து விடாதே. உன்னுடைய சிரிப்பு தான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை உயர்த்தும் என்பதை புரிந்து கொண்டு வெற்றியின் பாதையை நோக்கி பயணம் செய்ய தொடங்கு. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.